ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு பேருதவியாகவும் இருக்கும். நிறைய உங்களுக்கு ப்ரோக்ராம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பெயர்ச்சியெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி அப்படின்னு ராசிக்கு ராசி அப்படியே மாறுறதுனால, ஏன்னா பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றுறதுனால சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸோ அதுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, இங்கே அங்கே எல்லாம் மூவிங்கே கிடையாது. ஆனால் இந்த பூலோகம் அப்படியே பூமி சுற்றுறதுனால தான், நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் இந்த பெயர்ச்சிகள்லாம். அதேமாரி இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிலையும் வரும்போது அதற்குண்டான பலாபலன்களை கொடுக்குறாரு பாருங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் துலா ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப நீச்சமடைந்த துலாம் ராசியை விட்டு விலகி 17/11/2025 முதல் 15/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி இது 8வது ராசி. இந்த 8வது ராசியில சூரிய பகவான் டிராவல் பண்றது அப்படிங்கும்போது மிகுந்த பலத்தோடு சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன மிகுந்த பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சு அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது, அதே மாதிரி அதிசாரமாக போகும்போது, அதுக்கடுத்தது நீச்சமடைந்து அந்த ராசியை விட்டு விலகி அடுத்த ராசிக்கு வரும்போதெல்லாம் பலம் அடையும் ஒவ்வொரு கிரகமும், அது எந்த கிரகமாக இருந்தாலும். அப்போ இந்த நீச்ச ராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில் அதீத பலத்தோடு அற்புதமாக சஞ்சாரம் பண்றார் இந்த காலகட்டம். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த சூரிய பகவான் அப்படிங்கும்போதே பித்ருக்காரகன், பிதாமகன், இவரோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகமும் செயல்படுறது, ராகு கேது தவிர. ஆக இந்த சூரிய பகவான் 17/11/2025 முதல் 1/12/2025 வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியா 2/12/2025 முதல் 15/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த விசாகம் 4ஆம் பாதம் வரல, ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக இந்த சனீஸ்வர பகவானோட அனுஷ நட்சத்திரம் வந்துட்டார். ஏன்னா விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் தான் விருச்சிக ராசி.
ஆக இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் நட்சத்திர சாரம், புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறது அற்புதமான பலாபலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலாபலன்களை நான் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஜீவனாதிபதி. ஜீவனாதிபதி, ஜீவன், ஜீவனம் அப்படின்னா உத்தியோகம், தொழில், வியாபாரம். ஆக இந்த ஜீவனாதிபதி இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னா உங்களோட விரயஸ்தானத்தில் நீச்சம் அடைந்தார். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் இருந்தது, வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கிடைச்சது. ஆனாலும் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட டென்ஷன், அதெல்லாம் மீறி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைச்சிடுது. ரொம்ப நாளாக இந்த வேலை வேண்டாம்னு நினைச்சீங்களாம் விட்டுட்டு வேற வேலைக்கு போயிட்டு, அதுமாதிரி தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் வேற இடத்துக்கு மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் பண்ணிட்டீங்க. அற்புதமான ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு கிடைச்சது. பரவாயில்ல, ஏகப்பட்ட செலவுகள் இருந்தாலும் சமாளிச்சிட்டீங்க. அந்த வகையில் விரயராசியை விட்டு விலகி இப்பொழுது எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மராசிக்கு வரார். சாதாரணமாக ஜென்மராசிக்கு சூரிய பகவான் வந்தாலே டென்ஷன் அதிகமாகும், ஏகப்பட்ட குழப்பம் அதிகமாகும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, நண்பர்கள் விஷயத்துலையும் சரி, எல்லாத்துலேயுமே. ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ரொம்ப விசேஷம். குருவும் சூரியனும் அமர்ந்தாலும் சரி, குரு சூரியனை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிவராஜ யோகம் உண்டாகும். அற்புதமான ஒரு யோகம். சூரிய பகவான குரு பகவான் ஐந்தாம் பார்வையை பார்க்கறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. மனசை தெளிவாக வச்சுக்கோங்க, அது போதும். அடுத்தபடியாக குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் பெருசுபடுத்திக்காதீங்க. எந்த வீட்டில் தான் குடும்பத்தில் குழப்பம் இல்லை சொல்லுங்கள்? எல்லார் வீட்லேயும் இருக்குது. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சர்வே எடுங்க, அத்தனை வீட்லேயும் இருக்கும் பிரச்சனை. ஸோ பிரச்சனை இல்லாத வீடு குடும்பம்லாம் கிடையாது. அதனால் அப்படியே தள்ளின்னு போங்க. உத்தியோகத்தில் கவனமாக இருங்க, ஏன்னா டென்ஷன் ஆகும். இந்த வேலையை முடிச்சுட்டு உட்காருவீங்க, அடுத்து ஒரு வேலை வரும்போது டென்ஷன் ஆகும். ஆனால் கவனமாக இருந்து கவனமாக பண்ணுங்க, சரியா? அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் இதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணுறது நல்லது. 17/11/2025 முதல் 1/12/2025 வரைக்கும் 3 4 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானை அனுஷம் நட்சத்திர காலில் வர டிராவல் பண்ணுற இந்த சூரிய பகவான். இந்த நேரத்தில் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள், அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த மாதம் முழுவதும் அவங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உடன்பிறப்புகளின் வழியிலிருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். உங்கள் முயற்சிகள் சாதகமாகும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரம் திடீரென ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் எதிர்பார்க்கலாம்.
பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு படிப்பு. தாய் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தாய் வழி உறவினர்களின் மூலமாக இருந்து வந்த மனக்கசப்புகள் கண்டிப்பாக குறையும். 2/12/2025 முதல் 15/12/2025 வரைக்கும் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமான புத பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த புத பகவானின் கேட்ட நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த காலகட்டம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அச்சுறுத்தல்கள் இருக்கலாம். ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கலாம். அதை கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த மருத்துவ இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மருத்துவ வசதிகள் இதெல்லாம் நிறைய இப்போ வந்துடுது, அது கரெக்டாக எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். தொழில் வியாபாரமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். லாபத்துக்காகவே சில வேலைகளை செய்வீங்க, அந்த லாபம் உங்களுக்கு வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு இந்த கோபம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கோபம் அதிகமானாலே டென்ஷன் அதிகமாகும். டென்ஷன் அதிகமானாலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், உடல் ஆரோக்கியம் பார்த்துக்கங்கன்னா டென்ஷனை குறைக்கணும். டென்ஷனை குறைக்கணும்னா கோபத்தை குறைக்கணும். ஸோ கோபத்தை குறைங்க. முன் கோபம் எல்லாம் இருந்தாலும் வீண் கோபம் எதாக இருந்தாலுமே குறைச்சிருங்க, வேண்டாம். உடம்பை கவனிச்சுக்கோங்க, மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்? கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானிற்கு நெய் தீபம் போடுங்க. வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்தோடனே ஸ்நானம் பண்ணிட்டு 6லேருந்து 7 நேராக கோவிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் போடுங்க. இல்லையா கோவில் திறக்கலை சுவாமி, எங்கள் வீட்டுக்கிட்டெல்லாம் கோவில் வந்து 7 மணி 8 மணிக்கு தான் திறப்பாங்க சுவாமி, நான் என்ன பண்ணுறது? அது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்லேயே ஒரு நெய் தீபம் போடலாம். புரியுறதா? உங்கள் வீட்லேயே அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, ஒரு நெய் தீபம் போடுங்க. சூரிய பகவானை வழிபாடு பண்ணி மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு நெய் தீபம் போடுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் ஜீவனாதிபதி உங்கள் ஜென்மராசியில் அமர்ந்தாலும் குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.